Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாக காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்ட வார்த்தையாய் இது காணப்படுகிறது. இந்த காலவேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். அவருடைய நாமம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை குறித்து இந்த வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அதிலே முதலாவதாய் நாம் பார்க்கிறோம், அவர் நாமம் அதிசயமானவர் என்பதாக. இந்த காலவேளையிலே நம்முடைய தேவன் அதிசயமானவர் என்பதை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். பல நேரங்களிலே தோல்விகள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகிறது. அந்த காரியத்திலே ஒரு ஆச்சரியமான விதத்திலே அதிசயம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி நாம் யோசிக்கிறோம். தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயமானவராய் காணப்படுவார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் எழுபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர்.
இங்கே பார்க்கிறோம், அவரே அதிசயங்களை செய்கிறவர் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவர் ஒருவர் மாத்திரமே அதிசயங்களை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே மனிதர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் அது எல்லா காரியங்களிலும் பலனளிக்காதபடி காணப்படுகிறது. கர்த்தர் ஒருவரே நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயமான தேவனாக, அதிசயமானவராக நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே கானாவூரில் ஒரு கல்யாணம் நடைபெறுகிறது. அந்த கல்யாண வீட்டிற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்திலே அங்கே திராட்சரசம் குறைவுபடுகிறது. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயார் அவரிடத்தில் வந்து இப்படியாய் திராட்சரசம் குறைவுபட்டது என்று சொல்லும் போது, என்னுடைய வேலை இன்னும் வரவில்லை என்று அவர் சொல்லுகிறார். அதற்கு பின்பதாக அவருடைய தாய் மற்றவர்களை பார்த்து, இவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு பின்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்பும்படியாய் சொல்லுகிறார். பின்பு அதை பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொடுத்து அதை பந்தி பரிமாறும்படியாக சொல்லுகிறார். அங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, முன்பு இருந்த ரசத்தை காட்டிலும் அந்த தண்ணீரானது சுவை மிகுந்த ஒரு திராட்சரசமாய் மாறியிருந்தது. இதை என் தேவன் முதலாவது அற்புதமாய் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அங்கே என் ஆண்டவர் அற்புதமான காரியங்களை செய்வார்களே என்றால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் அதிசயங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார். எல்லோரும் ஆச்சரியப்படத்தக்கதான அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிற தேவனாய் காணப்படுவார். அந்த உண்மையுள்ள தேவனை தான் இந்த நாளிலே நாமும் கூட சேவிக்கிறோம். அவரை தான் நாமும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் போது, எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எங்கே பார்க்கிறோம், வேதம் சொல்லுகிறது, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நம்முடைய தேவனால் செய்யப்படாத ஒரு அதிசயமான காரியமும் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை நாம் யோசிக்கலாம், இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நிகழுமா என்பதாக. அதிசயமான காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நிகழுமா? ஏனென்றால் உலக பிரகாரமாய் சாத்தியக்கூறு இல்லாத ஒரு காரியமாய் இருக்கிறதே என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருவரே அந்த காரியத்திலே அதிசயங்களை செய்ய முடியும். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கு முன்பாகவும் செய்வேன். இங்கே பார்க்கிறோம், யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அதிசயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த மாதத்திலே என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார். எப்படிப்பட்ட அதிசயங்களாய் அவைகள் காணப்படும் என்று பார்க்கும்போது யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனாய் அவர் காணப்படுவார். ஏனென்றால் அவர் நாமம் அதிசயமானவர். இந்த காலவேளையிலே தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல கால வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். முதலாவதாக அதிசயமானவர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் அதிசயமானவராய் காணப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்ப்புக்கும் மேலான அதிசயங்களை செய்கிற தேவனாய் நீர் காணப்படுவீராக. நீர் ஒருவரே அதிசயங்களை செய்கிறவர் என்று நாங்கள் பார்க்கிறோம். நீரே பெரிய காரியங்களை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அதிசயமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நடப்பிப்பாராக. ஆமென். God bless you.